இந்த தொழிலாளிகளுக்கு நாங்க உங்ககிட்ட வச்சிருக்கிற கோரிக்கை நாங்க ஏற்கனவே பத்து ரூபாய் இப்ப பாஞ்சு ரூபாய் கொடுக்குறோம் கேட்கிறோம். ஒண்ணும் கிடையாது, உயர்வே கேட்கலையே, அதான் முடிஞ்சு போச்சு. அதான் ஏமாத்தி முடிச்சிட்டீங்களே. பன்னெண்டு மாசம் அரியர்ஸ் நீங்க சாப்பிட்டீங்க இந்த போன ஒப்பந்தத்துல. அதுக்கு எழுபது பேர் கையெழுத்து போடுறான் எல்பிஎஃப் தலைமையில. நமக்கு வர வேண்டிய பணம் வேண்டாம் என்று சொல்வதற்கு சங்கங்கள், உனக்கு தர வேண்டிய பணத்தை தரமாட்டேன்னு சொல்றதுக்கு ஒரு பெரிய தர்ம அரசு. பன்னெண்டு ஐநூறு கோடி இப்ப சாப்பிட்டாங்க போன ஒப்பந்தத்துல. இதெல்லாம் முடிஞ்சு போச்சா? இப்போ அந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு ஒப்பந்தத்தின் போதும் நம்ம கேட்ட இந்த ஓய்வு பெற்ற பிரச்சனை என்ன, வாரிசு வேலை என்ன, ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலைக்கு சேர்ந்தவருடைய பிரச்சனை என்ன, சர்வீஸ் இருக்கிறவர்களுடைய அரியர்ஸை எப்ப தருவீங்க, இதெல்லாம் அப்ப நம்ம கேட்டோம். எல்லாம் தந்துருவோம், கரெக்டா தந்துருவோம், உடனே முடிச்சிருவோம், அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம், படிப்படியா முடிச்சிருவோம், என்னெல்லாம் பேசினாங்க. நம்ம கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கு பிறகு தொடர்ந்து நாம் கேட்டோம், வலியுறுத்தினோம், எல்லாம் பண்ணினோம். அதை விட கொடுமை என்னவென்றால் ஒன்பது வருஷமா பஞ்சப்படி உயர்வு கொடுக்காத அந்த பிரச்சனையில ஓய்வூதியர்களுடைய பஞ்சப்படியை அது நீதிமன்றம் சென்று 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 உச்ச நீதிமன்றம் வரை சென்று கடைசியில குடா ஒழுங்கா என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகும் இப்போதும் அமலாகவில்லை என்கிற நிலைமை இருக்கிற போது எவ்வளவு நாள் காத்திருக்க முடியும் என்பதால் தான் நாம் இந்த போராட்டத்தை தருமபுரி மாநாட்டின் முடிவு அடிப்படையில் நாம் தொடங்கினோம். மாநாடு தெளிவா முடிவு எடுத்திருக்க என்ன முடிவு? எத்தனை நாள் ஆனாலும் இதை முடிக்காமல், இந்த பிரச்சனையை தீர்க்காமல், இதற்கான வாக்குறுதியை பெறாமல் போராட்டத்தை திரும்ப பெற மாட்டோம் என்று மாநாட்டினுடைய முடிவு. இப்ப நான் நினைச்சாலும் இதை நிறுத்த முடியாது. அமைச்சர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு உடனே கேட்டாரு, என்னங்க ஏன்னா என்னடா வேணும், என்ன என்ன பிரச்சனை? நான் சொன்ன ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்ல இல்ல என்ன வேணும்? நல்ல வார்த்தையா நாலு வார்த்தை சொல்லுன்னு நான் சொன்னேன். நான் சொன்னது அவ்வளவுதான். நான் பணம் நல்ல வார்த்தையா ஒரு நாலு வார்த்தை சொல்லு பாடின்றான். என்னடா சொல்ற? ஆமா, கொடுக்க வேண்டிய கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறேன், எத்தனாம் தேதி கொடுத்துருவேன்னு சொல்லு, தீபாவளிக்கு முன்ன கொடுத்துருவேன்னு சொல்லு, ஒரு மாசத்துல தரேன்னு சொல்லு, இதான் சொல்றேன். ஒரு நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லு. அதிகாரியிடம் பேசிவிட்டு முடிவு எடுக்கிறேன்னு சொன்னாரு. சொல்லி எத்தனை ஒன்னாம் தேதி பேசினது, நீ இருபது நாள் ஆச்சு, ஆளை காணோம். இடையில பேட்டி கொடுத்து என்ன சொல்றாரு? தீபாவளி நெருங்குவதை மனதில் கொண்டு போராட்டத்தை திரும்ப பெற வேண்டும். நாங்களும் தானே கேட்கிறோம், தீபாவளி நெருங்குகிறது, இந்த மூத்தவர்களுக்கு இந்த ஓய்வு பெற்றவர்களுக்கு இப்போது அந்த பணத்தை கொடு, அந்த குடும்ப தீபாவளியில சிரிக்கின்றோம் நாங்க சொல்றோம். போராட்டத்தை தவிர்க்க, தீபாவளி சிறப்பாக நடக்க எனக்கு பொறுப்பு இருக்கிறது என்று ஏன் இந்த அரசு ஒத்துக்கொள்ள மறுக்கிறது?